நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
அண்ணே இனிய காலை நேரம் வணக்கம் அண்ணே.
Good morning, good morning. மழையோட என்ன சோர்ந்து போய் வந்திருக்கிறீங்க?
என்ன மழை அண்ணே, சரியான கஷ்டமா இருக்குது என்ன.
ஆ
காலையிலே மழைக்குள்ள எழும்பி காலையிலே அந்த மழையோடைய சண்டை பிடிச்சு கொண்டு வெளிக்கிட்டு காலையிலேயே ஆபீஸுக்கு மழையோட நனைஞ்சு வாரன்றது கஷ்டமான வேலை என்ன.
ஆ ம் ஆமா, அது வேற ஷூக்குள்ள தண்ணி போனா அதுல வேற பெரிய பிரச்சனை.
இவ்வளவு கஷ்டங்களை தாங்கி வாரம் என்ன பாத்தீங்களோ?
ஆமா, இப்ப இந்த மேனேஜர் கேட்பான், ஏன் இன்னைக்கு ஷூ போட்டு வரல?
ஆ ஏன் மேனேஜரை மரியாதை எல்லாம் கதைக்கிறீங்க, பாவம் தானே.
நம்மளை நாமளே திட்டி கொண்டா தான் உண்டு.
ஓகே ஷூ நினைஞ்சா என்ன சொல்ல வந்தீங்க?
சரி, ஆ இல்ல அதான் ஸ்லிப்பர் போட்டு வரீங்க, ஷூ போட தெரியாது, ஆஃபீஸுக்கு இப்படியா வாரது?
ஆ ஆ நல்ல கேள்வி தானே அண்ணன்.
சரி, ஓகே. ம்
மத்தள விமான நிலையத்தை வித்து போட்டாங்களாம் அண்ணன், தெரியுமா?
ஐயோ, உண்மையாவா?
ஓ ரஷ்யா இந்தியாட்ட வந்து கையளிச்சிருக்கிறோம்.
ஏன்?
ஏன்னா அங்க ஒரு பிளைட்டும் மாற இல்ல, அங்க எந்த விதமான விமான போக்குவரத்துகளும் நடக்கிற இல்ல, குடோனுக்கு தான் பயன்படுத்துறாங்களா.
ம் சரி. ஆமா, அங்க ஃப்ளைட் பறக்குதுன்னு பார்த்தா காகமும் பக்கத்துல உள்ள பறந்தும் தான் பறக்குது.
ஆ கருடன்கள் பறக்கணுமாம்.
ம் சரி.
அதனால வந்து இப்ப கையளிச்சிருக்கணுமாம் அவை மெயின்டைன் பண்றதுக்கு.
ஆஹா ஹா ஹா
வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுதுன்னு பாப்போம், சரியோ?
இனியாவது முன்னேறதான்னு பார்ப்போம் மேடம்.
அதுதான் என்ன.
சரி.
முதலீட்டு திட்டங்களை மீண்டும் ஆரம்பியுங்கள், ஜப்பானிடம் அமைச்சர் அலி சப்ரி கோரிக்கை. மின்சாரம் துறைமுகத்துறையில் முதலீடுகளை எதிர்பார்ப்பதாகவும் அறிவிப்பாமண்ண.
ம் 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 ம்
ஓகே, ஜப்பானியர்கள் எல்லாம் வந்திருக்கிறோம், சந்திச்சிருக்கிறோம், பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன.
சரி.
மத்தள விமான நிலைய நிர்வாகம் விரைவில் ரஷ்யா இந்தியாவிடம் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் நிதியுதவியில் காங்கேசந்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். பாத்தீங்களா, நாங்க அங்கங்க வந்து டெண்டர் கொடுப்போம்.
ம் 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 ம்
அப்ப அப்படி வந்து காங்கேசந்துறையை கொடுக்க போறோம், மத்தளையை கொடுத்துட்டோம்.
கொஞ்ச காலத்துல சரி, அது நல்லா வந்து வருமானம் வர்ற மாதிரி மாறினா எங்களுக்கு நல்லது தானேன்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்காங்க போல.
ஆ நல்லது நடந்தா சந்தோஷம்.
நான் பார்ப்போம் என்ன. ம்
அரசியலமைப்பை மீறி தேர்தலை ஒத்திவைக்க முயற்சிக்க வேண்டாம், எதிர்கட்சி தலைவர் சஜித் கோரிக்கையாம.
ம்
அவருக்கு இப்ப இந்த தேர்தல் நடக்காம போயிருமோ, ஒருவேளை நாம் போடுற திட்டம் எடுபடாம போயிருமோ அப்படி என்று சொல்லி நிறைய குழப்பங்கள், நிறைய மன கஷ்டங்களோடு இருக்கிறார்.
ம் ம் ஆமா, இந்த நேரத்தை பயன்படுத்தி தேர்தல் வச்சு தான் வந்தா தான் உண்டு, அதுக்கு பிறகு முடியாம போயிடுமென்னு சொல்லி எப்படியாவது வரணும்னு சொல்லி ட்ரை பண்றேன்.
ஓ வாய்ப்புகள் இருக்கைகளை ட்ரை ஒன்று பண்ணுவோம், வந்த வாய்ப்பையும் தள்ளி விட்டுட்டேன்.
ம் ஆமா, அதான் காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்கிறான்.
தூற்றிக்கொள்.
சரி.
சம்பந்தனின் பூத உடலுக்கு யாழில் இன்று அஞ்சலி அமன். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கணும்.
ம் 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 ம்
அது முடிய திருகோணமலைக்கு எடுத்துக்கொண்டு போவினம்.
ஓகே.
அறுபத்தேழாவது மாடியிலிருந்து குதித்த மாணவன் மாணவி உயிரிழப்பு. கொழும்பு கம்பெனி தெரு பகுதியில் அதிர்ச்சி சம்பவம். இது உண்மையிலேயே அதிர்ச்சியான சம்பவம் தானே.
ம் ம்
இன்றைக்கு வரைக்கும் என்ன காரணம் என்று சொல்லி கண்டுபிடிக்க முடியல.
ம்
ஆனால் சின்ன வயசுல பிள்ளைகள் அறுபத்தேழாவது மாடியிலிருந்து குதிக்கிற அளவுக்கு தைரியம் வந்திருக்கு. ஐயோ, இந்த நாற்பத்தேழு வயசுல எனக்கே இயலாதண்ணே.
அதாவது இல்லை, அதாவது சேலஞ்ச் பண்ணி குதி பார்ப்போம்னு சொல்லி குதிச்சாங்களோ, இல்லைன்னா மது போதை எடுத்து குதிச்சாங்களோ.
நான் அப்படி யோசிக்க மாட்டேன். ஆ அண்ணா பதினஞ்சு வயசு பிள்ளைகள் என்ன
இல்லை, நீ சொல்லல, அது இன்டர்நேஷ்னல் காலேஜில் படிக்கிற பிள்ளைகள் இப்போ பதினஞ்சு வயசுல பத்து வயசுல குடிச்சாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை.
அப்படியா?
ஆமாம், எனவே பெற்றோர்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டியதுதான் ரொம்ப முக்கியமானது.
சரி.
ஏன்னா
ஓம் அண்ணே. ரணில் உறுப்புரிமையை பெற்றால் ஆதரிக்கலாம் பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
லயன் குடியிருப்பில் தீ விபத்து, வயோதிப தம்பதி உயிரிழப்பு, மூன்று வீடுகள் முற்றாக தீக்கிரை, பெலல்லேகம தோட்டத்தில் சம்பவம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவையுங்கள், நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் என்று சொல்லி ஒரு செய்தியோடு சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு சண்முகம் குகதாச நியமனம் அவன் ஏற்கனவே நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு சொல்லிட்டோம்.
ம் ம் ம்
பாராளுமன்றத்தில் சம்பந்தனுக்கு அஞ்சலி நேற்று செலுத்தப்பட்டது. அதுவும் புகைப்படம் சுமந்த செய்தியாக வந்திருக்கிறது.
ஓ, நிறைய சம்பந்தனையாவோட படங்கள் தான் இப்போ அதிகமாக வருகிறது.
ஓ
போற எல்லாருமே சம்பந்தனையாக்கு அஞ்சலி செலுத்துறாங்களோ இல்லையோ, ஒரு படம் ஒன்று எடுத்து போட்டுறாங்க.
ஆ அது எங்கடாக்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை தானே, அதெல்லாம் சரியா செய்வினம்.
ம் சரி.
சின்ன குரல் என்ன, பதவியை நீடிக்க ஜனாதிபதி சதி மரிக்காரம்பி வந்து கண்டனமா என்ன, அந்த மனுஷனை ஏன் சதி செய்யணும்?
ம் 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 ஆமா.
அதான் நடக்கிறதெல்லாம் நடக்க போகுது, தேர்தல் நடக்கும்னு சொல்லியும் சொல்லிடுது.
ம்
ஏன் இதெல்லாம் குத்தி முறைக்கணும்னு தெரியல.
சரி.
இடையிட்டு மனு பலரும் தீவிரம் என்று சொல்லி ஒரு செய்தி என்ன, சிறைச்சாலையினுள் ஹெருணிகாவை சந்தித்த ராஜித்த எப்படி இருந்த மனசு எப்படி ஆகிவிட்டதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவருடைய ஆதரவாளர்கள் ஃபீல் பண்ணிக்கணும்.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
ஒரு ஒரு பிரச்சனை டைம்ல இவனோட சவுண்ட் ஒன்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கா
ஆ
அப்படின்னு கத்தினா தெரியுமா?
ஆமா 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 ஆமா.
இப்ப ஞாபகம் வருது எனக்கு.
ம்
ஓகே, எல்லாருக்கும் ஏதோ ஒரு டைம் உண்டு வேலை செய்யும் என்ன, நல்லதாவோ கெட்டதாவோ.
சரி. ம் ம் ம்
திகதி தொடர்பில் உயர் நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை உத்தரவு கோரி மனு வர்த்தகர் ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன.
ம் ம் அதான்
அவரை யார் தூண்டி விடுதோ தெரியா. சஜித்தும் அனுரவும் முன்னிலையில், ஐதேகா பின்னிலையில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இதான் அந்த கணக்கெடுப்பாம் என்ன.
இனி பிள்ளைகள் நிற்கிறதுக்கு அங்கே யாரும் இல்லை, பிள்ளைகள் தான் நிற்பாங்க. ஆனால் சொல்லி அடிச்ச கில்லி மாதிரி முன்னுக்கு வராங்களோ தெரியல.
ஆ அண்ணா பிளானிங் ஷெடியூல்ஸ் எல்லாம் சரியா இருக்கேக்கல, பின்னுக்கு இருந்தா என்ன முன்னுக்கு இருந்தா என்ன, அதை நடக்கல முன்னுக்கு வந்தா காணும்.
சரி. ஓ ஓ ம் ஆமாம் ஆமாம். சரி.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மாளிகைக்குள் உருவாகும் சதிகள், எதிர்கட்சி தலைவர் சஜித் வந்து குற்ற, எங்க பார்த்தாலும் குற்றச்சாட்டு, கோரிக்கை, ஆவேசம், எச்சரிக்கை, இப்படித்தான் சொல்ல என்ன கஷ்டமா இருக்கு என்ன வாசிக்க.
ம் இனி எதிர்கட்சி அவங்களால என்ன செய்ய முடியும்? இதைத்தான் செய்ய முடியும். ம் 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 சரி,
சம்பந்தனை ஏமாற்றிய எட்டு ஜனாதிபதிகள் முன்னாள் எம்பி அரியநேத்திரன் வந்து சொல்லியிருக்கிறார்.
அதெல்லாம் உண்மைதான்.
ஓகே, பல பேர் ஏமாற்றி விட்டுத்தான் போனார்கள்.
ம்
ஆனா அவரும் ஏதோ ஒரு நம்பிக்கையோடு காத்திருந்தார். அந்த நம்பிக்கை வந்து கருவாகி உருவாகுவதற்கு முன்பே அவர் காலமாகி விட்டார்.
ம் அதான் ஜனாதிபதி சொல்லியிருக்கார், அவருடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டாலே அவருக்கு நாங்கள் கொடுக்கின்ற சிறந்த மரியாதையாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ உண்மையான கதை.
ம்
ஐதேகாவிலிருந்து விலகி மொட்டில் இணைந்தால் மட்டுமே ரணில் வேட்பாளராக முடியும் அப்படிங்கிற ஒருத்தர் சொல்லி இருக்கிறார்.
ம் சரி.
திருகோணமலை ஜாகிரா பரீட்சை முடிவு வெளியாக இருக்கிறது. என்ன கொஞ்சம் சிக்கல்களோடு இருந்தது தானே.
ம்
ஜாகிரா கல்லூரி எழுபதற்கும் மேற்பட்ட மாணவிகள் வந்து சித்தி அடைஞ்சிருக்கிறோம். அப்படி இருபதாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு வேண்டும், எட்டு ஒன்பதில் வேலை நிறுத்தமாம் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ஆஹா சரி.
இது தினக்குரல் பத்திரிகை செய்தி.
ஓகே.
என்ன அப்படியே டக்குன்னு நாங்க தமிழனுக்குள்ள ஓடினோம்டா.
ஆஹா. ஆ.
ரணிலின் பதவி காலம் எழுந்தது புதிய சர்ச்சை, சரியான விளக்கத்தை வழங்குமாறு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல்.
ம் ம்.
அந்த வர்த்தகர் செய்த மனு இதுதான்.
ஓ ஓ ஓகே.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விற்கப்பட மாட்டாது அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
எல்லாத்தையும் அங்கங்க கை வச்சு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸையும் வித்துருவோம் என்று சொல்லி யோசிச்சிருக்கிறாங்க என்று வெளியே கதைக்கும் போது இல்லடாப்பா நாங்க விற்க மாட்டோம்டாப்பான்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆ. அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நட்டத்தில் போகிறதுக்கு முக்கியமான காரணம் அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நிறைய சேலரியா, இதை விட நிறைய சலுகைகள் இருக்கிறதா, ஃபேமிலியோட ஃப்ளைட் ட்ரிப் அடிக்கலாம், இப்படி நிறைய சலுகைகளை அள்ளி கொடுக்கறதால அந்த பக்கமும் கொஞ்சம் நட்டமாகுது.
ஆ சேலரி ஓ ஓ வெளிநாடுகளுக்கு சுத்தலாம். நாங்க கொஞ்சம் படிச்சுட்டா அந்த பக்கம் போயிருக்கலாம் என்ன?
ஆமா, டே எங்க கிடைக்கிற வரப்பிரசாதங்கள்ல ஏன் நீ கை வைக்கிறேன்னு கேட்பாங்க.
ஆ
ஆனா என்ன ஒன்றும் பண்ண முடியாது, இப்ப தொங்கிக் கொண்டு தான் இருக்கிறது ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்.
ஆமாம்
எனவே அது நேர்த்தியாக நேர்கோட்டு பாதையில நல்லா ஃப்ளைட் ஓடணும்னு சொன்னா ஏதாவது ஒன்று இப்படி கட் பண்ணணும் வேணாம்.
போகணுமெண்டா.
ம் சரி.
சரியா செய்யுங்க. தேசிய அரசுக்கான யோசனை சிக்கல்களை உருவாக்கும் ரோஹித அபேகுணவர்தன சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
ம் ம்
தொடரும் அரசு நிர்வாக பணி பகிஷ்கரிப்புகள்.
ம்
ஆசிரியர்கள் ஒரு பக்கம், புகையிரத சாரதிகள் சங்கம் ஒரு பக்கம், தொழில்நுட்ப இயந்திரவியலாளர்கள் சங்கம் ஒரு பக்கம் என்று சொல்லி எல்லாரும் பிரச்சனையில் இருந்தா நாடு எப்படி முன்னுக்கு வரும்?
ம்.
அப்படித்தான் வெளியே கேட்கணும்.
ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன? காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை பாடசாலை கல்வியை சீர்குலைக்க எவருக்கும் இடமளிக்க முடியாது.
ம்
தேவையான மேலதிக நடவடிக்கைகளை ஆராயுமாறு சட்டமாதிபருக்கு ஜனாதிபதி பணிப்புரை.
ம்
இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு நேற்று ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டதுன்னு அதுல வச்சுதான் இவர் அப்படி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர்கள்ட்ட கல்வி கற்றதால தான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பட்டப்படிப்பு, நல்ல ஒரு துறை, அரசு துறையில வந்து வேலையில இருக்கிறீங்க.
ம் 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 ம்.
ஆனால் நீங்கள் அடிக்கடி நாங்க எங்கள்கிட்ட வேலையை வாங்கி போட்டு நாங்க நியமனம் கொடுத்தோம்னா அந்த வேலையை வாங்குறீங்க, போட்டோ எல்லாம் போடுறீங்க, செலிப்ரேட் பண்றீங்க, ஓகே.
ஆ. ம்.
ஆனா அடுத்த நிமிஷம் ஓடி போய் எனக்கு சம்பளம் கூட இல்லைன்னு சொல்லி ரோட்ல நிக்காதீங்க.
ஆமாம்.
பிள்ளைகள்ட்ட படிப்பை முதல் பாருங்க, அதுக்கு பிறகு எல்லாம் உங்களுக்கு தானா நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கு.
ம். சரி. ஓகே.
டீச்சர்மாருக்கும் இவ்வளவு அட்வைஸ் பண்ணியும் அவங்க கேட்கிற மாதிரி இல்லை.
என்ன செய்யறது? ம்
போதைப் பொருள் வர்த்தகர்களிடம் பணம் பெறும் சிலர் அவர்களுக்கு ஆதரவு, சில சட்டத்தரணிகள் ஊடகவியலாளர்களும் அதுக்குள்ளே இருக்கிறோம். என்ன செய்யக்கூடியார்கள் தான் சரியா?
ம் ம்
ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர் என்ற பேர்ல சுத்தி கொண்டிருக்கிறவே செய்வினம்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை விதிக்க உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கலாம் என மனித உரிமைகளை மீறியோர் தண்டிக்கப்படுவது அவசியம் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
தொடர் லயன் குடியிருப்பில் தீ விபத்து, கணவன் மனைவி உடல் கருகி பலி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
சரி.
நயினாதீவு கடலில் படகு விபத்து, கடலில் மூழ்கி ஒருவர் உயிரிழப்பு, மேலும் மூவர் உயிரோடு மீட்பாம் என்ன.
ம்
அதே மாதிரி இந்த லைக்காவினுடைய ஞானம் அறக்கட்டளை சரியோ ஒரு பெரிய உதவி ஒன்று செய்திருக்கு.
ம் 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 ம்
அதை உதவி செய்யறதை சொல்லக்கூடாதான், ஆனால் சில விஷயங்களை சொன்னா அது விழிப்புணர்வை ஏற்படுத்தி பலருக்கும் அது மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்றதால நான் சொல்லிட்டு போறேன்.
ம் ம்
சரியா?
ம் ம் ம்.
எனக்கு ஒரு தரம் சொல்ல இல்லை சொல்ல சொல்லி, ஆனா நான் சொல்றேன் ரைட்டா.
ஆ ஆ. ஓகே. ம்.
கேகாலை எட்டியாந்தோட்டை இதுதான் அந்த நான் கடைசியா வாசிச்ச நியூஸ்.
ஆஹா.
அங்க வந்து அந்த தீ விபத்துல சிக்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவிகளை வந்து லைக்காவின் ஞானம் அறக்கட்டளை வந்து செய்திருக்கேன்.
ம் ம்
இந்த மாதிரி காலகட்டங்கள் அந்த மாதிரி உதவிகள் வந்து பெரிய ஒரு உதவி.
ஆமா, சாதாரணமாக வடக்குக்கு நிறைய செய்திருக்கிறாங்க.
ஆம்,
ஆனா இப்போ மலையக பக்கமும் இவ்வாறு போய் உதவி செய்யறது, அந்த மக்களுக்கும் தேவையான விஷயங்கள் போய் சேர்றது கொஞ்சம் நல்லது, வரவேற்கக்கூடியதானே.
சரி. ஞானம் அறக்கட்டளை, லைகாவின் ஞானம் அறக்கட்டளை சொர்ணவாகினி ஊடக வலையமைப்பின் தலைவர் அல்லிராஜா சுபாஸ்கரன் அவருடைய மனைவி வைத்தியர் பிரேமாதர்ஷினி சுபாஸ்கரன் தலைமையில் தான் இந்த நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டிருக்குது.
ம் ம்
எனவே அவர்களுக்கு மக்கள் சார்பாக எங்களுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். சரியோ, இவ்வளவுதான் இந்த விஷயம்.
ஓகே.
நல்லா கேச்சிருக்கிறேனா?
ம் நல்லா காய்ச்சிருக்குங்க.
அப்படியா?
ம்
சரி, நிறைய பேர் கேட்கணுமா என்னன்னு நீங்க சொல்றதையும் நான் கேட்கிறேன். நான் எனக்கு வர வராம அப்படி நான் பல தொடர்போடு இருக்கிறாள்.
ஓ ஓ ஓ உங்களுக்கு மெசேஜஸ் வருமே. ஆ ஆமா, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தானே உங்களுக்கு.
ஆமண்ணே, ஆபீஸுக்குள்ள இருக்கிறார்கள் வாழ்த்துறதுதான் பெரிய விஷயம்.
சரி,
என்ன அந்த மனசு இருக்கே மனசு.
ஆ நல்லது. அதுதானே, பூ போட்டு கும்பிடணும் ஐயா.
ஆமண்ணே, போயிட்டு வரேன், நாளைக்கு சந்திக்கிறேன்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக.